Welcome to Vasundhara Tamil channel. இன்றைக்கி வந்து கிவி மில்க் ஷேக் வந்து நான் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காட்ட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிவி பழம் வந்து சூப்பர் மார்க்கெட்லேயே கிடச்சிக்கிறோம். இது வந்து கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும். பாருங்க, இது 4 பழம் இந்த மாதிரி பேக்கேஜ் ஆகி வரும். இப்போ இதை நம்ம வந்து தோல் நீக்கிடலாம். தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கிறலாம். நம்ம இதை தோல் நீக்கிடலாம். அந்த மாதிரி 3 பழத்தையும் தோல் நீக்கிடுவோம். 3 பழத்தையும் பாருங்கள், இதோட 4 பழம். நம்ம வந்து 4 பழத்தையும் தோல் நீக்கிட்டோம். இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு நம்ம வந்து மில்க்கு வந்து நம்ம சேர்த்து நம்ம பண்ண போகிறோம் ஜூஸு. பச்சை பால் பிடிக்கும்னா நீங்கள் கூலிங்கான பால் நீங்கள் ஊற்றிக்கோங்க. அப்படி உங்களுக்கு பச்சை பால் பிடிக்கலைன்னா நீங்கள் நல்லா காய வச்சு பால் ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் 4 பழமும் நான் தோல் நீக்கிட்டேன். பால் வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், நல்லா கூலிங்காக இருக்குது. ஐஸ் கூப்பு சேர்த்த மாட்டேன். நீங்கள் வேணால் பால் நல்லா காய வச்சு ஆற வச்சு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு வாட்டி வாஷ் பண்ணிக்கிறலாம். 4 பழமும் நல்லா வாஷ் பண்ணியாச்சுங்க, தோல் நீக்கிட்டு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கிறலாம். நம்ம கட் பண்ணோம்னா நல்லா கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த எல்லா 4 பழத்தையும் இதேமாரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் இனிப்பாகவும் புளிப்பாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து நான் வந்து 4 டீஸ்பூனு சர்க்கரை சேர்த்துட்றேன். மில்க்கு சேர்த்துருங்க. பாருங்கள், நல்லா ஜில்லுன்னு மில்க்கு இருக்குது. நீங்கள் காய்ச்சி பாலில் கூட நீங்கள் இது பண்ணலாம். ஆனால் அதை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. 4 ஸ்பூனு சுகர் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கிறலாம்.
கிவி பழம் மில்க் ஷேக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். கிவி பழம் நம்ம இந்த மாதிரி வச்சுருவோங்க டெக்கரேஷனுக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். கிவி பழம் மில்க் ஷேக்கு கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக நம்ம இந்த குங்குமப்பூ சேர்த்துருக்குறோம். இந்த கிவி பழம் வந்துங்க ஸ்கின்னுக்கு நல்லது, பிளட்டு சர்க்குலேஷனுக்கு நல்லது, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி நம்ம குடிக்கும்போது. இந்த கிவி பழம் மில்க் ஷேக் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.